வணக்கம் அக்கா. கிலாத்தி மீன் குழம்பு எப்படி வைக்கலான்னு பார்க்கலாம். இந்த முறையில் வச்சு பாருங்கள், வேறு லெவல் டேஸ்ட்டில் இருக்கும் பார்த்துடுங்க. ஈஸியாட்டம் இருக்கான். அதுக்கு தேவையான மசாலா மொதல் அரைச்சி எடுத்துவிடுவோம். தேவையான அளவு தேங்காய் எடுத்துடுங்க. கிலாத்தி மீன் வந்து உடம்புக்கு சூடு பார்த்துடுங்க. அதனால நம்ம சின்ன உள்ளி கொஞ்சம் அதிகமாட்டம் இதுக்கு சேர்க்கலாம். அதுக்கப்புறம் வெள்ளைக்கூடு போட்டுடுங்க. அது கூட அரை ஸ்பூன் ஜீரகம், அரை ஸ்பூன் வாமம், ஒரு 1/4 ஸ்பூன் வெந்தயம், அதுக்கப்புறம் தேவையான அளவு மஞ்சள், ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள். எந்த ஸ்பூனில் மிளகாய்த்தூள் போடுவோமோ அந்த ஸ்பூனுக்கு டபுள் ஆட்டு மல்லித்தூள் போடணும். அதுக்கப்புறம் தண்ணியை ஊற்றி நல்லா அரைச்சி எடுத்துடுங்க மக்கா. மிக்சியில் நல்லா அந்த கூழு போல் அரையணும். நல்லா அப்படி நைஸாக அரைச்சி எடுத்துடுங்க. அதுக்கப்புறம் ஸ்டவ்வில் சட்டியை தூக்கி வச்சுருங்க மக்கா. மண்சட்டியில் செய்தீங்கன்னா வேறு லெவல் டேஸ்ட்டில் இருக்கும். மண்சட்டியில் மீன் குழம்பு வைக்கிறது ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் இதுக்கு வந்து நல்லெண்ணெய் சேர்த்துடுங்க. வேறு எல்லா எண்ணெயை விட நல்லெண்ணெய் வந்து கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். அதுக்கப்புறம் கடுகு போட்டுருங்க. கடுகு பொட்டி முடித்ததும் கருவேப்பிலை போட்டுருங்க. இது கூட சின்ன உள்ளி கொஞ்சம் பொடி பொடியாக அரிஞ்சு வச்சுருங்க பார்த்துடுங்க. அதையும் போட்டுடணும். போட்டுட்டு அந்த சின்ன உள்ளி வந்து நல்லா வதங்கி வர அளவு கிண்டி விட்டுருங்க. இது கூட தக்காளி சேர்க்கவே சேர்த்துக்கிடலாம். நாங்கள் தக்காளி போட மாட்டோம் பார்த்துடுங்க. தக்காளி போட்டால் வேறு மாதிரி டேஸ்ட் எடுங்க. அதனால் நாங்கள் தக்காளி போட மாட்டோம். தக்காளி தேவை உள்ளவே இது கூட சேர்த்துக்கிடுங்க. பச்சை மிளகா நீள நீளமாக வெட்டி வச்சுருங்க பார்த்துடுங்க. அதையும் போட்டுருங்க. போட்டு ரெண்டை நல்லா வதக்கி எடுத்துருங்க. அதுக்கப்புறம் இது கொஞ்சம் வதங்கி வந்ததை நம்ம மசாலா அரைச்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதை இது கூட சேர்த்துடணும். சேர்த்துட்டு அந்த மிக்சி ஜாரையும் கொஞ்சம் கழுவி ஊற்றிடுங்க.
அதுக்கப்புறம் இது கூட தேவையான அளவு புளி தண்ணி, அந்த கரைச்ச புளி தண்ணியை சேர்த்துருங்க. சேர்த்துட்டு நான் மாங்காய் போட்டிருக்கேன் பார்த்துருங்க. மாங்காய், முருங்கைக்காய் என்ன வேணாலும் இது கூட போடலாம். தக்காளி இதுலேயும் போடலாம். வதக்கலைனாக்கி இதுலேயும் தக்காளி சேர்த்துக்கலாம். நான் மாங்காய் மட்டும் போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் தேவையான அளவு உப்பும் போட்டு இதை நல்லா கொதிக்க விட்டுருங்க. இப்போவுமே நீங்கள் உப்பு பார்த்துடுங்க மக்கா. உப்பு வந்து கம்மியாக இருந்ததுன்னா தேவையான அளவு உப்பை கொஞ்சம் கூட போட்டுக்கிடுங்க. அதுக்கப்புறம் இது வந்து நல்லா வெட்டி கொதித்து வந்த பிறகு நம்ம வந்து மீனை போட்டுறணும்ல. மீன் போட்டதுக்கப்புறமா சும்மா கரண்டி போட்டு கிண்ட விடாது, மீன் பொடிஞ்சிட பார்த்துடுங்க. அதனால் மீனை போட்டுட்டு நம்ம அப்படியே விட்டுற வேண்டியதுதான். அப்படியே விட்டுட்டு இல்லைனாக்கி ஒரு 10 நிமிஷத்தில் வெந்துடும் மக்கா. வெந்து சூப்பராக மணமே நல்லா இருக்கும் பார்த்துடுங்க. இப்படி மசாலா அரைச்சி நீங்கள் பண்ணி பாருங்கள் மக்கா, நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். சூடான சோறு கூட வேறு சைடிஷ் ஒன்றுமே இல்லாமல் இந்த மீன் குழம்பும் இந்த மீனையும் வச்சு மட்டுமே வச்சு சாப்பிடக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் பார்த்துடுங்க. கண்டிப்பாக இப்படி மசாலா அரைச்சி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மக்கா. மறக்காமல் எங்கள் சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணால் தான் நெக்ஸ்ட்டு வீடியோஸ் எங்களுக்கு போட கொஞ்சம் வசதியாக இருக்கும் பார்த்துடுங்க. கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. நன்றி.